கைவினை திட்டம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றமும் செய்யாம குறிப்பாக அதனால் உண்மையாலுமே கைவினை கலைஞர்களுக்கு ஒரு பிரச்சினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் அது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் இது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொண்டு வந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்திற்கு நேர் எதிரான ஒரு திட்டம் மட்டுமல்ல நிச்சயமாக விஸ்வகர்ம சமுதாயத்திற்கும் கைவினை கலைஞர்கள் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி இதை பார்க்கும் பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்துல பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்துல ஐந்து சமுதாயமும் பதிமூன்று இதர சமுதாயமும் பதினெட்டு சமுதாயம் அவர்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு மானியம் வட்டியில்லா கடன் அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான உபகரணங்கள் ட்ரெயினிங்கான பயிற்சிக்கான செலவு எல்லாம் கூட அதுல இருக்கு மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்துல முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல மத்திய அரசனுடைய திட்டம் பதினெட்டு வயசுக்கு மேல மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இது உங்களுக்கு செயல்படுத்தப்படும் இரண்டாவது பாரத பிரதமருடைய திட்டம் மிக தெளிவான ஒரு திட்டம் கிராம அளவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இதை அப்ரூவ் பண்ணணும் அதன் பிறகு மாநில அரசு போர்ட்டலுக்கு வரும் மத்திய அரசுக்கு வரும் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தமிழகத்துல இதுக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க எட்டு லட்சம் பேர் இந்தியா முழுவதுமே அப்ரூவல் பண்ணி பணம் போக ஆரம்பித்த பிறகு தமிழகத்துல பதிவு செய்திருக்கக்கூடிய எட்டு லட்சம் சகோதர சகோதரிகளுக்கு ஒருவருக்கு கூட அப்ரூவல் கிடையாது ஆனா மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்துல கிராம நிர்வாக கிராமி ஒரு அரசு அதிகாரி அப்ரூவல் அதாவது இங்க மக்கள் பிரதிநிதியை முன்னிலைப்படுத்தி விஸ்வகர்மா திட்டத்தை பிரதமர் கொண்டு ஆனா திட்டத்துல அரசாங்க அதிகாரி முன்னிலைப்படுத்தி இது மற்றும் ஒரு முறை திமுகவினுடைய கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் கலைஞர் கைவினை திட்டம் அதனால் எங்களுடைய வேண்டுகோள் மாநில அரசு உடனடியாக கலைஞர் கைவினை திட்டத்தை கைவிட வேண்டும் மத்திய அரசனுடைய விஸ்வகர்மா திட்டத்தை முழுமையாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும் காரணம் எட்டு லட்சம் பேரும் எட்டு லட்சம் பேரும் இதற்காக ஒரு நம்பிக்கையோடு பதிவு செஞ்சிருக்கிற எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி யாருகிட்டயும் பதிவு செய்யுங்கன்னு கூட கேட்கல அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஒருவேளை நான் கைவினை கலைஞரா இருக்கிறேன் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன் எனக்கு உண்மையாலுமே கிடைக்கணும் எனக்கு கிடைக்கல மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக யாராவது தமிழகத்துல கிடைக்கலைன்னு சொன்னாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் அது எங்களுடைய பொறுப்பு முதலமைச்சர் அவர்கள் கைவிடணும் வேகமாக மத்திய அரசு திட்டத்தை செயல்படுத்தணும் இந்த திட்டத்துல எந்த பயனாளிகளுக்கு எதுவும் கிடைக்க போவது கிடையாது இதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கைவினை கலைஞர்களுக்கு நாங்க தெரியப்படுத்தணும் மத்திய அரசுல ஐந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதிமூன்று இதர கைவினை கலைஞர் வேலை செய்யறோம் பதினெட்டு இவங்க அதையே அப்படியே கொஞ்சம் பிரிச்சது இருபத்தி எட்டா பண்ணிருக்கலாம் அதனால கட் காப்பி பேஸ்ட் இது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி அந்த டி துரைமுருகன் நான் இல்லை அப்படிமா ஒரு ஹைகோர்ட் அப்படின்ல மறு வச்சா டி துரைமுருகன் மறு எடுத்துட்டா நம்ம அண்ணன் துரைமுருகன் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு திட்டத்திற்கு ஒரு பொட்டு வச்சு மறு வச்சு கண்ணாடிய போட்டு கலைஞர் கைவினை திட்டமாக மாத்திருக்கிறார் நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நிதிய சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும் ஆனா அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்ல இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்